Greenz Realestate and கன்ஸ்ட்ரக்ஷனோட direct plot சேலுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வலங்கைமான் கடத்தருலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் பாபநாசம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் பஸ்ஸு போகக்கூடிய வழியில் மெயின் ரோடு ஆன் ரோட் சைட்டில் தாங்க நம்ம இருக்கிறோம். நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 20லிருந்து 30 commercial shop site main road ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு ஒதுக்கியிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே லேஅவுட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்கு. நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா 5 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டியிருக்கு. மீதி ஒரு 5 வீடு வந்து பேஸ்மெண்ட்டை போட்டு இருக்குங்க. நம்ம லேஅவுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 60 அடி தார் ரோடுங்க. உங்களுக்கு ரெண்டு புறமும் பஸ்ஸு போயிட்டுருக்கும். நம்ம லேஅவுட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. ஒரு லேஅவுட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 4.99 லட்சத்துலேருந்து ஒரு மனையின் விலை வந்து ஆரம்பிக்குதுங்க. நம்ம லேஅவுட்டில் மனை வந்து தேவைப்படுறவங்க நம்ம லேஅவுட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் இருக்குங்க. நம்ம லேஅவுட்டில் வந்து நேரடியாக புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் பிளாட் உங்களுக்கு பட்டா மாதுற வரையும் நாங்களே வந்து ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுவோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவில் லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி கமர்ஷியல் ஷாப் சைட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குங்க. நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 60 அடி மற்றும் 33 மற்றும் 30 பெரிய வந்து தார் ரோடுங்க. நம்ம லேஅவுட்டில் வந்து 3 பஸ்ஸு வந்து தாராளமாக திரும்பலாம். நம்ம லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபுல்லாகவே நிறைய ஆகிட்டுருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான நீங்கள் முதலீடு பண்ணுற பிளாட்டு 200% டபுள் ஆயிருங்க. டபுள் ஆயிரும். வீடு கட்டுறவங்க உடனே வந்து வீடு கட்டிக்கலாம். உங்களுக்கு மனைப்பிரிவிலே பார்த்தீங்க அப்படின்னா ஈபிலேருந்து எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் உண்டு. பார்க்கிங் பார்த்தீங்க அப்படின்னா 16,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய பார்க்கிங் ஏரியா. உங்களுக்கு இன்றைக்கி வாங்கிக்கலாம், நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளை கழிச்சு வாங்கிக்கலாம்னு தள்ளி போடாதீங்க. பிளாட் வேங்குறவங்க உடனே வாங்குங்க. உடனே வந்து விலை ஏறும். இன்றைக்கி நீங்கள் வாங்குகிற விலை வந்து உடனே இமீடியட்டாக டபுள் ஆகும். உங்களுக்கு நீங்கள் மனைகளில் முதலீடு பண்ணுறதுக்கு ஏற்ற.